களப்பாளர் மற்றும் மங்களாம்பிகை என்ற தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் வருந்தி வந்ததால் சகலாகம பண்டிதரை சந்தித்து அவரின் வழிகாட்டுதலின்படி திருவெண்காடு சென்று அங்குள்ள முக்குளத்தில், அதாவது சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், அக்னி தீர்த்தம் இவற்றின் நீராடி திருவெண்காடு பதிகத்தினை தினமும் பாராயணம் செய்து திருவெண்காடரை வணங்கினர். அப்பொழுது களப்பாளரின் கனவில் தோன்றிய இறைவன் திருஞான சம்பந்தரை போன்ற குழந்தை கிடைக்கும் என கூறினார். அவ்வாறு தம்பதியருக்கும் ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தைக்கு சுவேதவன பெருமாள் என்ற பெயரிட்டனர். சுவேதவன பெருமாள் மிகவும் சிவபக்தியுடன் வளர்ந்தார். வான்மார்க்கமாக பொதிகை மலை நோக்கி சென்று கொண்டிருந்த பரஞ்சோதி முனிவர் திருவெண்ணெய்நல்லூரில் நண்பர்களோடு விளையாடிக் கொண்டிருந்த சுவேதவன பெருமாளைக் கண்டார். உடனே கீழே இறங்கி வந்து அவருக்கு மெய்ஞானம் உபதேசித்து அவருக்கு மெய்கண்டார் என்னும் திருநாமத்தை சூட்டினார். மெய்கண்டார் தனது குருவான பரஞ்சோதியார் உபதேசித்த சிவஞான சூத்திரங்களை தமிழில் தந்தார். மெய்கண்ட சாத்திரங்களுள் முதலாவதாக விளங்கும் நூல் சிவஞான போதமாகும். இந்நூலே பிற்காலத்தில் சந்தான ஆச்சாரியார்களின் சைவ சித்தாந்த நூல்களுக்கு ஆதாரமான நூலாக அமைந்தது. இவ்வாறாக மெய்கண்டாரின் பேரும் புகழும் நாடெங்கும் பரவியது. இதனை கேள்விப்பட்ட அவரது குல ஆச்சாரியாரான சகலாகம பண்டிதர் மெய்கண்டாரை காண திருவெண்ணெய்நல்லூருக்கு வந்தார். அச்சமயம் ஊரிலுள்ள மக்கள் அனைவரும் மெய்கண்டாரின் அருளுரையை கேட்க குழும்பியிருந்தனர். அப்பொழுது ஆணவ மலத்தை பற்றி உபதேசித்துக் கொண்டிருந்தார்.
அப்பொழுது அவர் முன் சென்று, இந்த சிறுவனுக்கு என்ன தெரியும் என்ற ஆணவத்தோடு, ஆணவம் என்றால் என்ன, அதன் வடிவம் என்ன என்று கேட்டார் சகலாகம பண்டிதர். பதில் எதுவும் பேசாமல் மெய்கண்டார் தனது விரல்களினால் சகலாகம பண்டிதரை ஆணவத்தின் வடிவம் என சுட்டிக்காட்டினார். மெய்கண்ட தேவரின் அருள் நோக்கால் தன்னிலை உணர்ந்த சகலாகம பண்டிதர் மெய்கண்டாரின் திருவடிகளில் விழுந்தார். மெய்கண்டாரிடம் தன்னை அவருடைய சீடராக ஏற்றுக்கொள்ளுமாறு வேண்டிக் கொண்டார். மெய்கண்டாரும் அவரை ஏற்றுக்கொண்டு சிவதீட்சை தந்தருளி அவருக்கு அருணந்தி சிவம் என்ற திருநாமத்தை வழங்கினார். சைவர்களால் சந்தான குரவர்களுள் ஒருவராக மெய்கண்ட தேவருக்கு அடுத்த நிலையில் வைத்து மதிக்கப்படுகிறார் அருணந்தி சிவாச்சாரியார். இவர் மெய்கண்டாரின் சிவஞான போதம் என்ற நூலை அனுசரித்து சிவஞான சித்தியார் என்னும் புகழ்பெற்ற சைவ சித்தாந்த நூலை இயற்றி அருளினார். இந்நூலின் சிறப்பு சிவத்தின் மேல் தெய்வமில்லை, சிவஞான சித்திக்கு மேல் சாத்திரமில்லை என வழங்கும் பழமொழியே சான்றாகும். இவர் 13ஆம் நூற்றாண்டில் முற்பகுதியில் வாழ்ந்தவராக கருதப்படுகிறார். இவர் சைவ சித்தாந்த கோட்பாடுகளை தமிழில் வெளிக்கொணர்ந்த மாணவர் பரம்பரையை உருவாக்கியவர். இவரிடம் 49 மாணவர்கள் கல்வி கற்றனர். இவர்களுள் அருணந்தி சிவாச்சாரியார் தலை சிறந்தவர். மெய்கண்டாரின் இன்னொரு மாணவரான மனவாசகம் கடந்தார் என்பவர் உண்மை விளக்கம் என்னும் சித்தாந்த நூலை இயற்றினார். மெய்கண்ட தேவர் ஐப்பசி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் முக்தியடைந்தார். இவரின் குரு பூஜை தினத்தை சைவர்கள் மிக சிறப்பாக கொண்டாடுகின்றனர்.